விஜய் டிவியின் பிரபலமான நிகழ்ச்சிகளில் ஒன்று பிக் பாஸ். 7 சீசன்களாக மக்கள் மத்தியில் பேராதரவை பெற்ற இந்த நிகழ்ச்சியின் 8வது சீசன் மிகப்பெரிய எதிர்பார்ப்புக்கு மத்தியில் கடந்த மாதம் தொடங்கியது. முதல் 7 சீசனை நடிகர் kamalhaasan தொகுத்து வழங்கிய நிலையில் அதீத வேலைப்பளு காரணமாக இந்த சீசனிலிருந்து அவர் விடை பெற்றார். கமல் விலகியதை தொடர்ந்து இந்த சீசனில் பிக் பாஸ் நிகழ்ச்சியை மக்கள் செல்வன் vijay sethupathy தொகுத்து வழங்கி வருகிறார். முதலில் விஜய் சேதுபதியின் ஸ்டைல் எல்லோருக்கும் பிடித்தது. kamalhaasan ஐ ஒரே சீசனில் இவர் காலி செய்து விடுவார் என பலரும் பாராட்டி வந்தார்கள். ஆனால் நாட்கள் செல்ல செல்ல தற்போது விஜய் சேதுபதியின் ஸ்டைல் எல்லோருக்கும் போர் அடிக்கத் தொடங்கிவிட்டது. இன்னும் சொல்ல போனால் அவர் சிலருக்கு ஃபேவரட்டாகவும் சிலரை வேண்டுமென்றே கார்னர் செய்வதாகவும் ரசிகர்கள் விமர்சித்து வருகின்றனர். ஆரம்பத்தில் போட்டியாளர்களை பேச விடாமல் மடக்கி vijay sethupathy நோஸ்கட் செய்யும் விதம் டக் லைஃபாக பார்க்கப்பட்டது. ஆனால் தற்போது அதுவே vijay sethupathy மீது விமர்சனத்தை கிளப்பி வருகிறது. யாரையும் பேச விடாமல் இவரே பேசுகிறார், டக் லைஃப் கொடுக்கிறேன் என நினைத்துக் கொண்டு போட்டியாளர்களை டாமினேட் செய்கிறார் என விஜய் சேதுபதியை விமர்சிக்கும் பிக் பாஸ் ரசிகர்கள் இவர் தொகுத்து வழங்கியது போதும், எங்கள் ஆண்டவரையே மீண்டும் கொண்டு வாருங்கள் என ஹேஷ்டாக் கிரியேட் செய்து சமூக வலைதளங்களில் ட்ரெண்ட் செய்து வருகின்றனர். முதல் நாளில் 9 ஆண்கள் 9 பெண்கள் போட்டியாளர்களாக உள்ளே சென்ற நிலையில் அதில் ரவீந்தர், அர்ணவ், தர்ஷிகா, சுனிதா ஆகிய 4 பேர் எலிமினேட் ஆகியுள்ளனர். 6 பேர் கடந்த வாரம் புதிதாக வைல்ட் கார்டு என்ட்ரி மூலம் உள்ளே சென்றிருக்கும் நிலையில் தற்போது 20 பேர் பிக் பாஸ் வீட்டில் உள்ளனர். எனினும் வழக்கத்தை விட துளியும் சுவாரஸ்யம் இல்லாமல் இந்த சீசன் செல்வதாக ரசிகர்கள் அதிருப்தி அடைந்துள்ளனர்.